செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலை மேல் அப்பும் களப அபிராமவல்லி அணிதரளக் கொப்பும் வைரக் குழையும் விழியின் கொழுங்கடையும் துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே.
அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் சுஜாவின் அன்பு கலந்த வணக்கம். முந்தைய எழுபத்தி ஏழாவது பாடலில் அபிராமி அம்மனை அவளுக்கே உரிய நாமங்களால் வழிபட்ட பட்டர் இப்பாடலில் அம்பிகையின் முக லாவண்யத்தை தன் முகக்கண்ணில் தரிசித்து அகக்கண்ணில் பதிய வைக்கிறார். அப்படியே தியானம் செய்கிறார். செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலை மேல் அப்பும் களப அபிராமவல்லி அணி தரளக் கொப்பும் வைரக் குழையும் விழியின் கொழுங்கடையும் துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே. இப்பாடலுக்கு ஒரு சிறப்பு உண்டு. இப்பாடலில்தான் அவர் அம்பிகையின் ஒளி தரிசனத்தை காண்கிறார். அம்பிகையின் ஸ்வரூபம் சிறிது சிறிதாக அவருக்கு தெரிய ஆரம்பிக்கிறது. அதை அவர் வர்ணிக்கிறார். அவர் வர்ணித்த எல்லாமே ஒளிமயமாக இருக்கும். ஏனென்றால் சிறிது நேரத்தில் அடுத்த பாடலில் அம்பிகை தனது ஒளிமயமான தாடங்கத்தை எறிந்து அமாவாசையை பௌர்ணமியாக மாற்றிவிடுவாள். அப்படிப்பட்ட ஒளிமயமான பாடல் இந்த எழுபத்தி எட்டாவது பாடல். அம்பிகையின் செப்பு போன்ற ஸ்தனங்கள், அதாவது அழகான ஸ்தனங்கள் பொற்கலசம் போன்று மின்னிக் கொண்டிருக்கிறதாம். அதன் மூலம் இந்த உலகுக்கே ஞானப்பால் கொடுப்பவள் அவள். அப்படிப்பட்ட ஸ்தனங்களின் மேல் சந்தன குழம்பு அப்பப்பட்டிருக்கிறது. களபம் என்றால் சந்தனம். சந்தனக்குழம்பு பூசப்பட்ட தங்கமயமான பொற்கலசம் போன்ற அம்பிகையின் ஞானம் கொடுக்கும் ஸ்தனங்களை தரிசனம் செய்து ஞானம் பெற்ற தெளிவோடு அம்பிகையின் ஒளி பொருந்திய முக லாவண்யத்தை தரிசனம் செய்கிறார் பட்டர். எப்போதுமே ஞானம் கிடைத்தால்தான் அம்பிகையின் முகத்தின் அழகை நம்மால் உணர முடியும். ஸ்வரூபம் கண்களுக்கு புலப்படும். அதனால் வட இந்தியாவின் கோவில்களில் முக தரிசனம் என்று தனியாக ஒரு வரிசையே இருக்கும்.
பட்டருடைய முதற் பார்வை அம்பிகையின் காதுகளை தரிசிக்கிறது. மேற்காதுகளில் நல் முத்துக்களால் கோர்க்கப்பட்ட பூ போன்ற ஒரு வகையான காதணிகளை அணிந்திருக்கிறாள். அதைத்தான் தமிழில் கொப்பு என்போம். காரைக்குடியில் அவளை கொப்புடைய அம்மன் என்றே கூறுவோம். ஆண்டாள் நாச்சியார் செவிப்பூவே என்று திருப்பாவையில் பாடியிருப்பார். கீழ்காதுகளில் அம்மன் பளபளக்கும் வைரத்தோடுகளும் வைரக்குண்டலங்களும் அணிந்திருக்கிறாளாம். அதைத்தான் பட்டர் அணி தரள கொப்பும் வைரக்குழையும் என்று திருச்செவிகளை வர்ணித்து தரிசனம் செய்கிறார். தரளம் என்றால் முத்து என்று பொருள். பிறகு அழகிய அகண்ட கடைக்கண்களை தரிசனம் செய்கிறார். அந்த காது வரை நீண்டு அகண்ட கண்கள் ஓரங்களில் கொழுத்து அழகாக இருக்கிறதாம். சலன் மீனாபலோச்சனா என்று லலிதா சகஸ்ரநாமம் கூறும். பட்டரும் அந்த விழியின் கொழுங்கடை, அதாவது கடைக்கண் பார்வையை தரிசனம் செய்கிறார். பிறகு துப்பும் நிலவும் என்கிறார். துப்பு என்றால் பவளம் என்று பொருள். பவளம் போன்ற சிவந்த இதழ்களை உடைய வாயில் சந்திரன் ஒளி போல மின்னும் பற்களை கொண்ட அபிராமியை புன்முறுவலுடன் தரிசனம் செய்கிறார். அவருக்கே பால் நிலவை தரிசனம் செய்தது போல் தோன்றிவிட்டது. அவருடைய பார்வை அன்றே சந்திரன் வந்து பௌர்ணமி திதியும் அவருடைய பார்வையில் வந்துவிட்டது. அதை அப்படியே தன்னுடைய கண்ணில் எழுதி வைத்துக் கொள்கிறார், மனத்திலும் பதிய வைத்துக் கொள்கிறார். நாம் எப்பொழுதும் சில அழகான காட்சிகளை பார்க்கும் பொழுது விழிவிரித்து பார்த்துவிட்டு அதை அப்படியே மனதில் பதிய வைக்க முயற்சி செய்வோம் இல்லையா? பிறகு அந்த காட்சி அப்படியே கண்ணில் நிற்கிறது, கண்ணை விட்டு அகலவே இல்லை என்போம் இல்லையா? பட்டரும் அப்படித்தான். அழகுக்கே அழகு சேர்க்கும் அம்பிகையின் முக அழகை கண்களுக்கு துணையாக எழுதி வைத்துக் கொள்கிறார். எப்படியோ அவருக்கு அம்பிகையின் ஒளி பொருந்திய முக தரிசனம் கிடைத்துவிட்டது. எங்கேயாவது அது மறைந்து விடுமோ என்ற பயத்தில் அதை விழியிலும் மனத்திலும் பதிய வைத்துக் கொள்ள முயல்கிறார் இப்பாடலில். அதைத்தான் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே என்கிறார். பாரதியாரும் கண்ணில் தெரியுதொரு தோற்றம், அதில் கண்ணன் அழகு முகம் கண்டேன் என்று கண்ணனை பாடுவார். ஆதிசங்கரர் அம்பிகையின் முக அழகை வர்ணித்து ஸ்தோத்திரம் செய்தது போல பட்டரும் அம்பிகையின் அழகை இந்த அபிராமி அந்தாதியில் பாதத்தில் ஆரம்பித்து இப்பாடலில் முகத்தில் முடிக்கிறார். மகா லாவண்ய சேவதியாகிய அவளின் வைரக் குண்டலங்களுடைய திருச்செவிகளையும் அகண்டு நீண்டு பரந்த விழிகளையும் சிவந்த இதழ்களையும் வெண்ணிலா போன்ற ஒளி பொருந்திய பற்களையும் புன்முறுவலையும் நாமும் நம் கண்களில் எழுதி வைத்து மனத்தில் இருத்தி தியானம் செய்வோம். பட்டரின் இந்த எழுபத்தி எட்டாவது பாடலை பாராயணம் செய்து அவளின் முக அழகை தியானம் செய்தால் சகல செல்வங்களும் சர்வ சௌபாகியமும் நமக்கு கிடைக்கும். துதித்து பலன் பெறுவோம். மீண்டும் அடுத்த செவ்வாய் எழுபத்தி ஒன்பதாவது பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன். அமாவாசை அம்பிகையின் அருளால் பௌர்ணமியான தருணத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆவலாக உள்ளேன். சந்திப்போம். அருள்வாமி அபிராமி உமையே.